வணக்கம், SHRI KRISHNA REAL ESTATE. வில்லேஜுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்கணுங்க, ரொம்ப இன்டீரியர் வேண்டான்னு சொல்லி property தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான property தான் சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த property எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்கிற உங்களுக்கு தாமரைக்குளம்ங்க. தாமரைக்குளம்லேருந்து ஈஸ்ட் தாங்க இந்த property ஆன் ரோடு தார் ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. அதுவும் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வில்லேஜுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக நத்தம்லேருந்துங்க ஜஸ்ட்டு ஒரு ரெண்டே தோப்பு தள்ளி நம்ம property ஆன் ரோடு தார் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த property பார்த்துட்டிங்கன்னா சரியாக முப்பத்தி நாலு சென்ட்டுங்க. நிறைய பேர் எதிர்பார்க்கிறதே எங்களுக்கு டிடிசிபி சைட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பொதுவாக ஃபார்ம் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்க, Farmhouse இல்லை நாங்கள் வந்து டோட்டலாகவே செட்டில் ஆகிற பிளான் பண்ணுறோங்கன்னு சொல்லி நிறைய என்கொயரிஸ் வந்திருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த property யை சூஸ் பண்ணலாங்க. என்ன ரீசன்னா உங்களுக்கு முப்பத்தி நாலு சென்ட்டுங்க, நல்ல ஒரு ரீசனபிளான ப்ரைஸ்லேயே இருக்குதுங்க. fully fenced with gate ஓட அவைலபிளாக இருக்குதுங்க. உங்களுக்கு அதை விட ஊரை ஒட்டியே இருக்குதுங்க. உங்களுக்கு டபுள் ரோடு ஃபேஸ்ன்னு செகண்ட் property ங்க, அதுவும் கட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. கண்டிப்பாக இந்த property உங்களுக்கு ஒரு சூட்டபுளான property யாக இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ்க்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாத ஏரியாவில் தான் இந்த property லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நல்ல ஒரு பியூர் ரெட் சாயில் property ங்க. இந்த property யில் பார்த்துட்டிங்கன்னா நாற்பது தென்னை மரங்கள் இருக்குதுங்க. நாற்பது தென்னை மரங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் தண்ணியும் அவைலபிளாக இருக்குதுங்க. அது இல்லாமல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறையவே நல்ல ஒரு ஈல்டு உள்ள தென்னை மரங்களும் பிளான்டேஷனில் இருக்குதுங்க. உங்களுக்கு ட்ரிப் இரிகேஷன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுங்க. இந்த property க்கு சொல்லும் விலையை பார்த்துட்டிங்கன்னா per cent one point five lakhs சொல்கிறாங்க. சொல்லும் விலை தாங்க, விலையை அனுசரித்து நல்ல ப்ரைஸ்க்கு நான் பண்ணித்தரேங்க. இந்த property யில் பார்த்துட்டிங்கன்னா அவுட்ரு bathroom facilities ஒன்று அவைலபிளாக இருக்குதுங்க. சின்ன ஒரு மாட் ஷெட்டு மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறாங்க. investment டுக்கு இந்த property சூட்டபுளாக இருக்குங்க. சேம் டைம் Farmhouse பர்பஸ்க்கும் சூட்டபுளாக இருக்குங்க. அதே சமயம் பார்த்துட்டிங்கன்னா இங்கேயே வந்து லைஃப் செட்டில் ஆகிறதுக்கும் சூப்பராக இருக்குங்க. என்ன ரீசன்னா நியர்பையே காலேஜஸ், ஸ்கூல்ஸுங்க, எல்லா ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குதுங்க. இன்ட்ரெஸ்ட் பர்சன்ஸ் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நேரில் விசிட் பண்ணுங்கள். Thank you.